தமிழக மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவுல நாம எதை பற்றி பார்க்க போறோம் அப்படின்னா, இந்தியாவிற்கு பக்கத்தில் பங்களாதேஷ், மியான்மர் மற்றும் இந்தியா இந்த மூன்று நாடுகளுக்கும் நடுவே ஒரு புதிய நாடு ஒன்று உருவாகி இருக்கிறது. அந்த நாடு ஆல்ரெடி உருவாகிடுச்சு, அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்படவில்லை. கூடிய விரைவில் அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்படலாம். உலகத்தின் நாட்டாமை என்று சொல்லக்கூடிய அந்த பெரிய நாட்டால இந்த குட்டி நாடு உருவாக்கப்பட உள்ளது. அந்த குட்டி நாடு அதனுடைய நிலப்பரப்பு எங்க இருக்கிறது, அந்த நாட்டை உருவாக்குவது யார், யார் பின்னணியில இருக்காங்க, அந்த நாடு உருவானால் இந்தியாவிற்கு எந்த மாதிரியான ஆபத்து, இன்னும் அந்த நாடு பற்றின பல தகவல்கள், இதை பற்றி தான் இந்த பதிவுல நாம பார்க்க போகிறோம். புதிதாக ஒரு நாடு உருவாகி இருக்கிறது இந்தியாவிற்கு அருகில். முதல்ல இந்த நாட்டை பற்றி பேசுவதற்கு முன்பாக ஒரு விஷயத்தை நான் சொல்லி ஆகணும். அதை சொன்ன பிறகு அந்த நாட்டை பற்றி சொன்னேன்னா உங்களுக்கு இன்னும் தெளிவா புரியும். இப்ப சமீபத்துல இரண்டு சம்பவங்கள் நடந்தது. இந்தியாவுல ஒரு சம்பவம் நடந்தது, இந்தியாவுக்கு பக்கத்துல பங்களாதேஷ்ல ஒரு சம்பவம் நடந்தது. இந்தியாவுல என்ன நடந்தது அப்படின்னா, மணிப்பூர்ல மிகப்பெரிய கலவரம் வெடித்தது. மணிப்பூர் மற்றும் அந்த வடகிழக்கு மாநிலங்கள்ல மிகப்பெரிய அளவுல வன்முறை நடந்தது. குக்கி மற்றும் இன்னொரு சமூகங்கள், ஒரு ரெண்டு சமூகங்களுக்கு இடையே மிகப்பெரிய வன்முறை நடந்தது. அதுல ஒரு சமூகம் ஹிந்து சமூகம், இன்னொரு சமூகம் கிறிஸ்தவ சமூகம். இப்படி அந்த கலவரம் பயங்கரமா வெடிச்சது. இதுல அந்த கிறிஸ்தவ சமூகம் குக்கி சமூகம் இருக்கு இல்லையா, அவங்களுக்கு ஆதரவாக இந்தியா முழுவதும் நிறைய அரசியல் கட்சிகள் பேசினாங்க. கிறிஸ்தவ சமூகத்தை பாஜக அரசு ஒடுக்குகிறது அப்படின்லாம் சொல்லி பேசியிருந்தாங்க. இந்த மணிப்பூர் கலவரத்தை ஞாபகம் வச்சுக்கோங்க, சரியா? அதுக்கு என்னென்னலாம் நடந்தது அப்படிங்கிறது நமக்கு நல்லா தெரியும். அந்த குக்கி இன மக்கள் மற்றும் இன்னொரு இனக்குழுக்களோட பயங்கர சண்டை நடந்தது. கலவரத்துல நிறைய பேர் கொல்லப்பட்டாங்க. இப்போ அடுத்ததா அப்படியே நம்ம பங்களாதேஷ்ல வந்தோம் அப்படின்னா, பங்களாதேஷ்ல ஷேக் ஹசீனா இருக்காங்க இல்லையா, முன்னாள் வங்கதேசத்தினுடைய பிரதமர். அவங்க அந்த நாட்டை விட்டு வெளியேறினாங்க. அவங்கள அந்த நாட்டை விட்டு ஒரு கும்பல் வெளியேற்றுச்சு, மிகப்பெரிய கலவர கும்பல். இந்த கலவர கும்பலை தூண்டிவிட்டது அந்த உலகத்தின் நாட்டாமை என்று சொல்லக்கூடிய அமெரிக்கா. எல்லாருக்கும் தெரியும், அமெரிக்காங்கிற பேரையும் நான் சொல்லிடுறேன். இப்போ அந்த அமெரிக்காவினுடைய நோக்கம் என்ன அப்படின்னா, பங்களாதேஷ்ல தனக்கு ஆதரவான ஒரு அரசாங்கத்தை நிறுவுவது அப்படிங்கிறது. இதற்கு பின்னணியில ஷேக் ஹசீனா என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, அமெரிக்கா எங்களிடம் ஒரு கோரிக்கை வைத்தது, அதை நாங்கள் ஏற்க மறுத்து விட்டோம். அதன் காரணமாக அமெரிக்கா அவங்களுடைய உளவுத்துறையெல்லாம் பயன்படுத்தி எங்களுடைய ஆட்சியை கவிழ்த்துட்டாங்க, என்ன நாட்டை விட்டு வெளியே அனுப்பிட்டாங்க. இப்போ அமெரிக்காவின் கைப்பாவை பொம்மையாக வங்கதேசம் மாறிவிட்டது என்று ஷேக் ஹசீனா சொல்லியிருந்தாங்க. அதோட ஷேக் ஹசீனா அவர்கள் இன்னொரு விஷயத்தையும் சொல்லியிருந்தாங்க.
இந்தியாவிற்கும் வங்கதேசத்திற்கும் மியான்மருக்கும் நடுவே ஒரு கிறிஸ்தவ நாட்டை உருவாக்குவதற்கு அமெரிக்கா முயற்சி செய்கிறது. அவங்க வந்து அமெரிக்கான்னு சொல்லல, அந்த உலகத்தின் நாட்டாமைன்னு சொல்லி சொன்னாங்க. சுத்தி வளைச்சி அதுக்கு ஒரு பேர் வச்சு சொன்னாங்க. அமெரிக்காவை தான் தாக்கி சொல்லியிருக்காங்க. அப்ப அந்த அமெரிக்கா வந்து இந்த மூன்று நாடுகளுக்கும் நடுவே ஒரு கிறிஸ்தவ நாட்டை உருவாக்குவதற்கு முயற்சி மேற்கொள்றாங்க. அதற்கு வந்து ஒத்துக்கொள்ளாததால், அதற்கு வந்து எந்த ஒரு இடமும் கொடுக்காததுனாலதான் என்னுடைய அரசாங்கத்தை அந்த அமெரிக்கா கவிழ்த்தது அப்படின்னு சொல்லி அமெரிக்கா மேல ஒரு பகிரங்க குற்றச்சாட்டை ஷேக் ஹசீனா அவர்கள் வச்சாங்க. அப்ப ஷேக் ஹசீனா அவர்களுக்கு முன்கூட்டியே இது தெரிந்து விட்டது. இந்தியாவுக்கு இந்த விஷயம் தெரியுமா அப்படின்னு கேட்டா தெரியும், இந்திய உளவுத்துறைக்கு நிச்சயமா தெரியும். ஆனா வங்கதேச கலவரத்தை இந்திய உளவுத்துறை முன்கூட்டியே கணிக்க தவறிவிட்டதா என்ற ஒரு கேள்வியும் எழுது. இப்போ அந்த குட்டி நாடு விஷயத்துக்கு நாம வந்துருவோம். மணிப்பூர் கலவரத்தை பத்தி பார்த்துட்டோம், பங்களாதேஷ் கலவரத்தை பத்தி பார்த்துட்டோம். இந்த ரெண்டு கலவரங்களுக்கும், மணிப்பூர்ல நடந்த சம்பவத்துக்கும் வங்கதேசத்தில் நடந்த சம்பவத்திற்கும் இந்த புதிய நாடு உருவாகி இருக்குது இல்லையா, அந்த நாட்டிற்கும் சம்பந்தம் இருக்கிறது. இப்போ இந்த வங்கதேச கலவரத்தோட பின்னணியை நாம எடுத்து பார்த்தோம் அப்படின்னா, அமெரிக்கா வந்து முதல்ல இந்தியா கிட்ட எனக்கு வந்து உங்களுடைய கடல் பகுதிகளில் உங்களுடைய நிலப்பரப்போ அல்லது கடல் பரப்பையோ வந்து எங்களுக்கு கொடுங்க, எங்களுடைய கப்பற்படையும் இராணுவத்தையும் நிறுத்திக் கொள்வதற்கு ஒரு இராணுவ படைத்தளத்தை வைத்துக் கொள்வதற்கு நீங்கள் அனுமதி கொடுக்க வேண்டும் என்று இந்தியாவிடம் அமெரிக்கா கேட்டுக்கொண்டது. ஆனால் அதற்கு இந்தியா மறுப்பு தெரிவித்து விட்டது. உங்களுடைய இராணுவத்துல இங்க கொண்டாந்து வைக்க முடியாது, எங்களுடைய கடல் பரப்புல நாங்க தான் ராஜா, நாங்க சொல்றபடிதான் வந்து மற்ற நாடுகள் வந்து கேட்கணும், இது எங்களுடைய கடல் பரப்பு, எங்களுடைய நிலப்பரப்பு, அதனால உங்களுடைய இராணுவத்திற்கு படைத்தளத்துக்கு இடமெல்லாம் கொடுக்க முடியாது அப்படின்னு இந்தியா தெளிவா சொல்லிட்டாங்க. அதற்கு அடுத்தபடியாக வங்கதேசத்திடம் சென்று உங்களுடைய நிலப்பரப்பையோ அல்லது கடல் பரப்பையோ கொடுங்க, எங்களுடைய படைத்தளத்தை நாங்கள் அங்கே வைக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி அமெரிக்கா கேட்டிருக்காங்க. சீனாவிற்கு செக் வைக்கும் விதமாக அமெரிக்கா வந்து அவங்களுடைய படைத்தளத்தை பங்களாதேஷ் பக்கத்துல பங்களாதேஷோட கடல் பரப்புக்கு உள்ள வைப்பதற்கு முயற்சி மேற்கொண்டாங்க. அதற்கு ஷேக் ஹசீனா அவர்கள் ஒப்புக்கொள்ளவில்லை. ஏன்னா ஷேக் ஹசீனா அவர்கள் இந்தியாவோட நெருங்கிய நட்புல இருக்காங்க. அப்ப இந்தியா என்ன சொல்லுதோ அதை அவங்க கேட்பாங்க. சோ பக்கத்துல இருக்கக்கூடிய இந்தியாவோட நட்போட இருக்கிறது தான் வங்கதேசத்துக்கு நல்லது அப்படிங்கிறது ஷேக் ஹசீனா அவர்களுக்கு நன்றாக தெரியும். அமெரிக்கா உள்ள வந்தது அப்படின்னா அந்த இடம் நாசமா போயிடும் அப்படிங்கிறதும் ஷேக் ஹசீனாவுக்கு தெரியும். அதனால அமெரிக்காவினுடைய அந்த கோரிக்கை, ரகசிய கோரிக்கை, அமெரிக்காவினுடைய படைத்தளத்தை இங்கே வங்கதேச கடல் பரப்புல நிலைநிறுத்திக் கொள்வதற்கு ஒரு படைத்தளம் அமைத்துக் கொள்வதற்கு ஷேக் ஹசீனா அவர்கள் ஒப்புக்கொள்ளவில்லை. இதனால் கோபமடைந்த அமெரிக்கா ஷேக் ஹசீனாவோட அரசாங்கத்தை கலைச்சிட்டாங்க கலவரக்காரர்கள் மூலமாக. அங்க வந்து நிறைய NGOக்கள் மூலமா நிறைய பணம் எல்லாம் கொடுத்து உள்ள கலவரக்காரர்களை வந்து தூண்டி விட்டு ஷேக் ஹசீனாவை நாட்டை விட்டே வெளியே அனுப்பிச்சிட்டாங்க. ஸோ இதுதான் வந்து மெயின் காரணம். இப்போ அமெரிக்காவினுடைய முக்கிய நோக்கமே என்ன அப்படின்னா, இந்தியாவுக்கு பக்கத்துல எங்கேயுமே அமெரிக்காவினுடைய படைத்தளம் அப்படிங்கிறது கிடையாது, சரிங்களா?
இந்த இந்தியா மற்றும் அதனை இந்தியா, தாய்லாந்து, அதற்கு பிறகு பங்களாதேஷ், இந்த பகுதிகளில் எங்கேயுமே வந்து அமெரிக்காவுடைய கடற்படை தளம் கிடையாது. இப்போ இதற்கு முன்னால 1970கள்ல பாகிஸ்தான் பங்களாதேஷ் அந்த பிரிவினை நேரத்துல பாகிஸ்தானுக்கு ஆதரவாக போர் நடந்து கொண்டிருக்கும் பொழுது பாகிஸ்தானுக்கு ஆதரவாக அமெரிக்க ராணுவம் வந்தது. அமெரிக்கா, இங்கிலாந்து இந்த ராணுவம் எல்லாம் வந்துச்சு இந்தியாவை தாக்குவதற்காக. அப்போ அமெரிக்காவினுடைய அந்த போர்க்கப்பல் எங்கிருந்து வந்தது அப்படின்னா அது வந்து வியட்நாம் பக்கத்துல இருந்து வந்துச்சு, சரிங்களா? அப்ப அவ்வளவு தூரத்துல இருந்து இந்தியாவுக்குள்ள வர வேண்டிய ஒரு நிலைமை அமெரிக்காவுக்கு இருக்கு. ஆனா இந்தியாவுக்கு பக்கத்திலேயே நமக்கு வந்து ஒரு கடற்படை தளம் வேணும், நம்முடைய போர்க்கப்பல்களையும் ராணுவத்தையும் நிறுத்தி கொள்ள ஒரு படைத்தளம் வேணும் அப்படின்னு ரொம்ப வருஷமா இந்தியா முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதாவது மன்னிக்கணும், அமெரிக்கா முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதற்கு இதுவரையும் எந்த நாடுகளும் வந்து இந்தியாவோ அல்லது ஸ்ரீலங்காவோ பங்களாதேஷோ எந்த நாடுகளும் வந்து இடம் கொடுக்கல. இப்ப ஸ்ரீலங்கா சைனாவை உள்ள கொண்டு வந்துட்டாங்க. சீனாவினுடைய ராணுவம் விரைவில் இலங்கைக்குள்ள வரப்போகுது. ரெண்டு பேருமே புத்த நாடு அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்துல ஒண்ணு சேர்ந்துட்டாங்க. இந்தியா இந்து நாடு அப்படிங்கிறதுனால இந்தியாவை எதிர்ப்பதற்கு இலங்கையும் வந்து துணிஞ்சிட்டாங்க. இப்போ அமெரிக்காவினுடைய நோக்கம் என்ன? இந்தியாவிற்கு எதிராக இந்தியாவுக்கு பக்கத்திலே வந்து ஒரு படைத்தளத்தை வைக்கணும், சீனாவுக்கு செக் வைக்கிறோம் அப்படின்னு சொல்லி படைத்தளத்தை உள்ள கொண்டாந்து வச்சுக்கிட்டு இந்தியாவையும் மிரட்டலாம் அப்படின்னு அமெரிக்கா கணக்கு போடுறாங்க. இப்போ அதற்கு முட்டுக்கட்டையாக ஷேக் ஹசீனா இருந்ததுனால அந்த அரசாங்கத்தை கலைத்து விட்டது அமெரிக்கா. இப்ப நம்ம அந்த நாடு விஷயத்துக்கு வருவோம். அந்த நாடு என்ன அப்படின்னா, இந்த இந்தியாவிற்கும் மியான்மர் அப்புறம் பங்களாதேஷ் இது மூணுக்கும் நடுவுல மியான்மர் நாட்டுக்குள்ள சின் அப்படின்ற ஒரு மாகாணம் இருக்குங்க. சின் ஸ்டேட் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த சின் ஸ்டேட் வந்து ஸ்டேட்ல யார் இருக்கா அப்படின்னா இந்த குக்கி இன மக்கள் அதிகமாக இருக்காங்க. இந்த குக்கி இன மக்கள் வந்து பாத்தீங்கன்னா அதிகமாக கிறிஸ்தவ மதத்தை சேர்ந்தவர்கள். 91% கிறிஸ்தவர்கள் வாழக்கூடிய ஒரு மாநிலம் தான் வந்து அந்த சின் ஸ்டேட். அந்த சின் ஸ்டேட்டை தற்பொழுது ஒரு தனி நாடாக உருவாக்கி கொண்டிருக்கிறது அமெரிக்கா. பின்னணியில இருந்து ஒரு தனி கிறிஸ்தவ நாடாக உருவாக்கி கொண்டிருக்கிறது. அந்த சின் ஸ்டேட்டுக்குன்னு தனியாக கொடி இருக்கிறது. அந்த சின் ஸ்டேட்டுக்குன்னு வந்து தனியாக டிஃபென்ஸ் போர்ஸ் ராணுவ படையை வந்து உருவாக்கி வச்சிருக்கிறாங்க. அவங்களுக்குன்னு வந்து ஒரு சுயாட்சி பெற்ற மாநில அந்தஸ்து வாங்கி வச்சிருக்காங்க காஷ்மீர் மாதிரியே. கூடிய விரைவில் அது வந்து ஒரு தனி நாடாக மாறும். அதற்கு அமெரிக்கா முதல் முறையாக அங்கீகாரம் கொடுப்பாங்க என்ற தகவலும் வெளியாகி இருக்கிறது. இந்த சின் ஸ்டேட்டோட இந்தியாவில் இருக்கக்கூடிய மிசோரம், மணிப்பூர்ல இந்த குக்கி இன மக்கள் வாழக்கூடிய பகுதிகளையும் வந்து இணைக்கணும் அப்படின்னு அமெரிக்காவோட திட்டம். அதே போல மியான்மர்ல இன்னும் குக்கி இன மக்கள் வேற மாநிலங்கள்ல அந்த சின் ஸ்டேட்டுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய மாநிலங்கள்லாம் இருக்கு இல்லையா மியான்மருக்குள்ள, அந்த மாநிலங்கள்ல இந்த குக்கி இன மக்கள்லாம் எங்க எங்க வாழ்றாங்களோ அந்த பகுதிகளையும் வந்து அந்த சின் ஸ்டேட்டோட இணைச்சி ஒரு புதிய நாட்டை உருவாக்கணும் அப்படிங்கிறது தான் அமெரிக்காவினுடைய நோக்கமாக இருக்கிறது. ஆல்ரெடி கூகுள்ல நீங்க சின் ஸ்டேட் அப்படின்னு அடிச்சு பாத்தீங்கன்னாவே உங்களுக்கு தெரியும். இதற்கென்று ஒரு டிஃபென்ஸ் போர்ஸ் தனியாக உருவாக்கிட்டாங்க. அவங்களுக்கு என்று ஒரு சுயாட்சி பெற்ற அரசாங்கத்தை வந்து உருவாக்கி இருக்கிறாங்க. அந்த சின் ஸ்டேட்டுக்குன்னு கொடி உருவாக்கி இருக்கிறாங்க.
கூடிய விரைவில் தனி நாடு என்று அறிவிக்கவும் செய்வார்கள். இந்த நாடு நிச்சயமா உருவாக போகுது, அதுல மாற்று கருத்து இல்லை. ஆனா இந்த நாடு உருவாச்சு அப்படின்னா அந்த நாட்டுக்குள்ள அமெரிக்காவினுடைய ராணுவம் உள்ளே வரும். அமெரிக்காவினுடைய கைப்பொம்மையாக இந்த சின் ஸ்டேட் என்பது இருக்கும். அந்த சின் ஸ்டேட்டுக்குள்ள அமெரிக்கா தன்னுடைய படைத்தளத்தை அமைக்கும். தன்னுடைய விமான படைத்தளமோ அல்லது கப்பல் பரப்பு வந்து அதுல கிடையாது. ஏன்னா அந்த கப்பல் பரப்பு வரைக்கும் அந்த சின் ஸ்டேட் வரல, கடல் வரைக்கும் வரல. ஸோ நிலப்பரப்பு அப்படிங்கிறதுனால தன்னுடைய விமான படைத்தளத்தையும் தன்னுடைய தரைப்படை தளத்தையும் வந்து அந்த சின் ஸ்டேட்ல அமெரிக்கா அமைப்பாங்க. இந்தியாவிற்கும் செக் வைப்பார்கள், சீனாவிற்கும் செக் வைப்பார்கள். ஸோ அமெரிக்கா அந்த இடத்துல உள்ள வந்துருச்சு அப்படின்னா அந்த பகுதி என்பது அந்த இந்தியாவினுடைய வடகிழக்கு மாநிலங்கள் மிசோரம், மணிப்பூர், அந்த வடகிழக்கு மாநிலங்கள் பகுதியானது போர் பூமியாக மாற வாய்ப்புள்ளது. மியான்மர்ல வந்து ராணுவ ஆட்சி. மியான்மர்ல ஏன் ராணுவ ஆட்சி அப்படிங்கிறது வந்து இப்பதான் புரியுது. 2 வருஷத்துக்கு முன்னாடி மியான்மர்ல மொத்த மியான்மரையும் ராணுவம் கட்டுப்பாட்டுல எடுத்திருக்கு. அப்ப என்ன காரணம் அப்படின்னா அமெரிக்கா ஏதோ செய்கிறது அப்படிங்கிறது அந்த நாட்டு ராணுவத்துக்கு நல்லா தெரிஞ்சு போச்சு. அதனாலதான் இந்தியாவை மன்னிக்கணும், மியான்மரை அவங்க ராணுவ கட்டுப்பாட்டுல கொண்டு வந்துட்டாங்க. இப்போ அந்த சின் ஸ்டேட்டை உருவாக்குவதற்கு அதை தனி நாடா அங்கீகரிக்கிறது மட்டும்தான் அமெரிக்காவோட வேலை. மியான்மர் ராணுவம் அதற்கு ஒப்புக்கொள்ளுமா அப்படிங்கிறது தான் தெரியல. அந்த சின் ஸ்டேட்ல அவங்களுக்குன்னு தனியா இந்த சின் ஸ்டேட் டிஃபென்ஸ் போர்சஸ்ன்னு ஒண்ணு தனியா உருவாக்கி வச்சிருக்காங்க. அவங்களோட மியான்மர் ராணுவம் சண்டையிடுவதற்கான வாய்ப்புகளும் இருக்கிறது. இப்படி அந்த சின் ஸ்டேட்டை தனியா பிரிச்சு இந்தியாவுல இருக்கக்கூடிய அந்த குக்கி இன மக்கள் வாழக்கூடிய பகுதிகளையும் இணைக்கணும், மணிப்பூர்ல, மிசோரம்ல. அதே போல பங்களாதேஷ்லயும் குக்கி இன மக்கள் வாழக்கூடிய, குக்கி இன மக்கள் கிறிஸ்தவர்கள் வாழக்கூடிய பகுதிகளையும் வந்து இணைக்கணும். ஸோ அதுக்காக தான் வந்து ஷேக் ஹசீனாவை வெளியே அனுப்புனாங்க. அதே போல மணிப்பூர்ல கலவரத்தை உருவாக்குனதுக்கு பின்னணியிலும் அமெரிக்கா இருக்கிறது. அந்த காரணம் என்ன அப்படின்னா அந்த சின் ஸ்டேட்ல அந்த குக்கி இன மக்களை இந்தியாவில் உங்களுக்கு பாதுகாப்பு இல்லை, நீங்க வந்து சின் ஸ்டேட்டுக்கு வந்துருங்க, இது தனி நாடா மாறப்போகுது, கிறிஸ்தவர்களுக்கு குக்கி இன மக்களுக்கு ஒரு தனி நாடா உருவாக்க போறோம் அப்படின்னு சொல்லி அந்த குக்கி இன மக்களை மூலச்செலவு பண்ணணும். அதுக்கு என்ன பண்ணணும், முதல்ல ஒரு கலவரத்தை தூண்டி விடணும். குக்கி இன மக்கள் கிறிஸ்தவர்களுக்கு எதிராக இங்க இந்தியாவுல பாதுகாப்பு இல்லை, கிறிஸ்தவ மக்களுக்கு எதிராக தாக்குதல் நடக்குதுன்னு சொல்லி அந்த வடகிழக்கு மாநிலங்களில் இருக்கக்கூடிய கிறிஸ்தவர்களை ஒன்றிணைத்து இந்த சின் ஸ்டேட்டை ஒரு தனி நாடாக உருவாக்க வேண்டும். இதற்காகத்தான் மணிப்பூர்லயும் கலவரத்தை தூண்டி விட்டாங்க அமெரிக்கா, இங்க பங்களாதேஷ்லயும் கலவரத்தை தூண்டி விட்டு ஆட்சியை கவிழ்த்தாங்க அமெரிக்கா. இப்போ மணிப்பூர்ல நடந்த சம்பவத்திற்கும் வங்கதேசத்தில் நடந்த சம்பவத்திற்கும் பின்னணியில யார் இருக்கிறாங்க, அவங்க என்ன காரணத்துக்காக இதெல்லாம் செஞ்சாங்க அப்படிங்கிறது இப்போ உங்களுக்கு தெளிவா புரிஞ்சிருக்கும். ஆக மொத்தம் இந்தியாவிற்கு அருகிலே இன்னொரு புதிய நாட்டை உருவாக்குவதற்கு, முழு கிறிஸ்தவ நாட்டை உருவாக்குவதற்கு அமெரிக்கா முயற்சி செய்கிறது. இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் உலகம் முழுவதும் கிறிஸ்தவர்கள் மற்றும் முஸ்லிம்கள் ஏன் வந்து மதமாற்றத்துல ஈடுபடுறாங்க அப்படின்னு. மதமாற்றத்துல ஈடுபடுறாங்க, அதிக பேர் வந்து மதம் மாற்றிட்டாங்க அப்படின்னா இப்போ கிறிஸ்தவர்கள் வந்து ஒரு நாட்டுக்குள்ள நுழைஞ்சி அதிக பேரை கிறிஸ்தவர்களா மாத்திட்டாங்க அப்படின்னா அந்த பகுதி, அவங்க வாழக்கூடிய பகுதியை தனியா பிரிச்சு ஒரு தனி கிறிஸ்தவ நாட்டை உருவாக்கிடுவாங்க. அதே போல முஸ்லிம்கள் ஒரு நாட்டுக்குள்ள நுழைஞ்சி அங்க அதிகமா முஸ்லிம் மதத்தை பரப்புறாங்க அப்படின்னா முஸ்லிம் மதத்தை பரப்பி அந்த முஸ்லிம்கள் வாழக்கூடிய பகுதிகளை வந்து ஒரு தனி முஸ்லிம் நாடா உருவாக்குவாங்க. இதுதான் கிறிஸ்தவர்களின் நோக்கமும் இஸ்லாமியர்களின் நோக்கமும். இப்படித்தான் கிறிஸ்தவ நாடுகளின் எண்ணிக்கையும் அதிகமானது, முஸ்லிம் நாடுகளின் எண்ணிக்கையும் அதிகமானது. இதை வந்து நீங்க தெளிவா புரிஞ்சுக்கணும். கூடிய விரைவில் இந்தியாவின் அருகிலேயே அந்த சின் ஸ்டேட் என்பது தனி நாடாக மாறுமா, அல்லது இந்தியா தன்னுடைய திறமையால் அதை முறியடிக்குமா, சைனா இந்த விஷயத்தை எப்படி எதிர்கொள்ள போறாங்க, இந்த மாதிரி பல சுவாரஸ்யமான விஷயங்கள் எதிர்காலத்துல நடக்க போகுது. இந்த பதிவு இத்துடன் முடிவடைகிறது. இந்த பதிவு பற்றிய உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல தாராளமா பதிவு செய்யலாம். மீண்டும் அடுத்த நல்ல பதிவோடு உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.